அரும்புகள் கோணலானால் அதன் மணமும் நிறமும் மாறுவதில்லை. கரும்புகள் கோணலானால் அதன் சுவையும் குணமும் மாறுவதில்லை. இரும்புகள் கோணலானால் அதன் பணியும் எடையும் மாறுவதில்லை. ஆனால் நரம்புகள் கோணலானால் எல்லாம் கெடும் என்பது கவி வரிகள். கல்லுக்கு தெரியுமா நாம் சிலையாக போகிறோமா அல்லது படி கல்லாக போகிறோமா என்று? நெல்லுக்கு தெரியுமா பிரசாதமாக போகிறோமா அல்லது பிரேதத்திற்கு சாதமாக போகிறோமா என்று? புல்லுக்கு தெரியுமா புழுதியிலே கிடக்க போகிறோமா அல்லது இறைவன் மடியிலே இருக்க போகிறோமா என்று? சொல்லுக்கு தெரியுமா வாழ்த்த போகிறோமா அல்லது வசைபாட போகிறோமா என்று? பிறப்பெனப்படுவது யாதென கேட்டேன் பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதென கேட்டேன் பழகிப்பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதென கேட்டேன் மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதென கேட்டேன் இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறைவா, நான் இதையெல்லாம் தெரிந்துதான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீ எதற்கு என்று நான் இறைவனிடத்திலே சென்று கேட்கின்ற போது அந்த இறைவன் என் அருகே வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய மழையூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் நாட்டு நலப்பணி திட்டம் மிக சிறப்பாக அரசு உயர்நிலைப் பள்ளி கடம்பையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டு நலப்பணி திட்டமானது இங்கே சிறப்பாக நடப்பதற்கு ஒத்துழைப்பு நல்கிய மழையூர் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அன்புசால் சகோதரி அவர்களே, இந்த நாட்டு நலப்பணி திட்டம் வெற்றியடைய இந்த இடத்திற்கு இடம் கொடுத்த கடம்பை உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சகோதரி அன்புசால் அவர்களே, அதற்கும் மேலாக ஒரு 7 நாட்களாக, இது 5வது நாள் என்று நினைக்கிறேன், 6வது நாள், இன்னும் ஒரு நாள் இருக்கிறது நிறைவு விழா நடப்பதற்கு. இந்த காலாண்டு விடுமுறையில் 7 நாட்களும் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை தன்னுடைய விசால பார்வையால் மிக அற்புதமாக தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கின்ற நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய குழுக்கள், அந்த குழுவினுடைய திட்டத்தினுடைய அலுவலர், நான் ஏற்கனவே சொன்னது போன்று நான் இங்கு ஒரு பட்டி மண்டபமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மேடை பேச்சாக இருந்தாலும் சரி, நான் பேசுவதற்கு ஆர்வத்தை கொடுத்திருக்கிற அந்த ஆர்வத்தில் ஒரு 2 பங்கு இருக்கிறது என்று சொன்னால் அது இரண்டாக பிரிக்கின்ற போது அதில் 50% மரியாதைக்குரிய உங்களுடைய நாட்டு நலப்பணி திட்டத்தினுடைய அலுவலர், உங்களுடைய வேதியியல் ஆசிரியர், மிக சிறந்த மனிதர், மரியாதைக்குரிய என்னுடைய சகோதரர் மணிகண்டன் அவர்களை சார்.
திருத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நம்ம நல்ல தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு தேவையான தலைப்பு, இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைப்பு. ஏன் என்று சொன்னால், எல்லாருடைய கையிலும் 24 மணி நேரம் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த கைபேசி, அந்த செல்போன் இல்லையா? அழகாக சொல்லுவார்கள், குழந்தையை படுக்கையில், இரவிலே குழந்தையை படுக்கையில் வைத்து தூங்கிய காலம் போய் இல்லையா? குழந்தையை படுக்கையிலே ராத்திரியில் உட்காந்து தூங்குவாங்க, யாராக இருந்தாலும், ஒரு அப்பா இருந்தாலும் சரி, அம்மா இருந்தாலும். அந்த காலம்லாம் மாறி போச்சு, குழந்தை எட்ட போய் போச்சு. ஆனால் இந்த செல்போனை பக்கத்திலே படுக்கையில் வைத்து தூங்கி கொண்டிருக்கின்ற காலம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் அந்த செல்போனானது இன்றைக்கு நமக்கு வளர்ச்சியை தருகிறதா அல்லது அழிவை தருகிறதா என்ற தலைப்பிலே மிக சிறப்பாக அலைபேசி அறிவை தருகிறதா அழிவை தருகிறதா என்கின்ற தலைப்பை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அலைபேசி அறிவை வளர்க்கின்றது என்கின்ற தலைப்பிலே 4 குழந்தைகள் பேசுகிறார்கள். இன்றைக்கு ஊடகங்கள் எங்களுக்கு துணையாக இருக்கிறது. அதன் மூலம் நாங்கள் நிறைய அறிவை வளர்த்து கொள்கிறோம். ஆனால் உண்மையிலேயே தைரியமான குழந்தைங்க தான். என்னென்ன கருத்துக்களை அவர்கள் முன்வைக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை, அவர்கள் பேசும்போது தான் தெரியும். அன்பு குழந்தைகளை, அந்த குழந்தைகளை இப்பொழுது மீண்டும் நான் பட்டிமண்டபம் என்பது மேடையிலே வந்த பிறகு மீண்டும் அவர்களை அறிமுகப்படுத்துவது என்பது ஒன்று. நீங்கள் அவர்களை கைத்தட்ட வேண்டும். மரியாதைக்குரிய மு. பவித்ரா அவர்கள் அந்த அறிவை தருகிறது என்ற தலைப்பிலே பேசுகிறார்கள். ஜி. சரண்யா என்கின்ற குழந்தை அதே அணியிலே பேசுகிறது. இ. மோனிஷா என்கின்ற குழந்தை அதே அணியிலே பேசுகிறது. வி. அனிதா என்கின்ற குழந்தை அறிவை வளர்க்கிறது என்கின்ற அணியிலே 4 குழந்தைகள் பேசுகிறார்கள். நல்ல அறிவு சார்ந்தவர்கள். இந்த இளம் வயதிலே ஒரு பட்டிமன்றத்திலே பேசுகிறார்கள் என்று சொன்னால் மிக தைரியமானவர்கள். நாங்கள்லாம் +1 படிக்கும்போது மேடையில் கூட உட்கார மாட்டோம். ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா எங்களை கிட்ட கூட சேர்க்க மாட்டாங்க. ஒருத்தர் பந்து விளையாடுங்கிறாருன்னா நாங்கள் பந்து பொறுக்கி போட்டுன்னு இருந்திருப்போம். ஆனால் இன்றைக்கு 11ஆம் வகுப்பு குழந்தைகள் ஒரு பட்டிமன்றத்திலே பேசுகிறார்கள் என்று சொன்னால் அடுத்த ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் கழித்து இவர்களெல்லாம் தொலைக்காட்சியிலே பேசப்பட வேண்டும் என்பது என்னுடைய அழிவை தருகிறது. இல்லை இல்லை, செல்போன் இல்லையா, இந்த ஊடகம் செல்போன் என்பது அழிவை தருகிறது என்கின்ற தலைப்பிலே செல்வி அனிதா அவர்கள் பேசுகிறார்கள். அனிஷா அவர்கள் பேசுகிறார்கள். பிரியதர்ஷினி அவர்கள் பேசுகிறார்கள். மோகன்ராஜ் அவர்கள் பேசுகிறார்கள். அன்பு மாணவன் ரிஷித் அவர்கள் பேசுகிறார்கள். ஒரு சூத்திரத்தை வைத்து நான் ஆரம்பிக்கலாம் என்று. நீங்கள் எல்லாம் கணித வகுப்பு படிக்கிறீர்கள். இந்த m to the power of 4 அப்படின்ற ஒரு ஃபார்முலா நான் எங்கே போனாலும் அதை சொல்வது உண்டு. அது நிச்சயமாக மாணவர்களுக்கு பயன்படும். M to the power of 4. இப்போ a square a cube உங்களுக்கு தெரியும். ஆனால் எம்மின் அடுக்கு 4 அப்படின்னு ஒரு சூத்திரம் இது. அதில் 1 m, 2 m, 3 m, 4 m, ஒரு ஒரு எம்மும் என்னென்ன தருகிறது நிச்சயமாக இதை நீங்கள் மனதிலே உள்நிறுத்தி கொள்ள வேண்டும். M to the power of 4 அப்படின்னா முதல்ல எம்மின் அடுக்கு 1, அது மைண்ட் பவர் என்று சொல்லக்கூடிய ஒன்று. ஒரு எம் Mind power, mind power, MIND POWR, mind power அறிவை தருகிறது. அந்த அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அறிவு என்பது தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். புத்தகங்கள் மூலமாக, கற்றுத்தருகின்ற ஆசிரியர்கள் மூலமாக, நல்ல நண்பர்கள் மூலமாக, நல்ல மனிதர்கள் மூலமாக நல்ல அறிவுகளை தேடிக்கொள்ள வேண்டும். முதலிலே அதைத்தான் நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அது ஒன்று, எம்மின் அடுக்கு ஒன்று. இரண்டாவதாக சொல்லுவது மார்க்ஸ் பவர். இப்பொழுது நல்ல மைண்ட் பவர், நல்ல மூளையை, அறிவை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால், ஆனால் அந்த மதிப்பெண் என்பது, மார்க் பவர் என்று சொல்லக்கூடிய மதிப்பெண் என்பது தானாக வரும். அந்த மதிப்பீடு என்பது நாம் படிப்பது, தேர்விலே எழுதுவது, அதில் ஆசிரியர்கள் மதிப்பீடு கொடுப்பது அல்ல. ஆசிரியர்கள் நல்ல மாணவன் என்று சொல்லுவதும் மதிப்பீடு, எவால்யுவேஷன். உறவினர்கள் நல்ல பையன், இவன் எங்கள் சொந்தக்கார பையன் நல்ல படிப்பான், நல்ல புத்திசாலி, நேர்மையானவன், பொய் சொல்லாதவன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு பாராட்டுவதும் அதுவும் மார்க்ஸ் பவர் தான், மதிப்பீடு, எவாலுவேஷன். அப்போ முதலாவதாக சொன்ன எம் என்பது ஒன்று மைண்ட் பவர், இரண்டாவதாக சொன்னது மார்க்ஸ் பவர். இது இரண்டையும் நீ நன்றாக பெறுகின்ற போது மூன்றாவதாக மேன் பவர் என்று சொல்லக்கூடிய அந்த மனித சக்தியை நீங்கள் பெறுகிறீர்கள். நல்ல அறிவு, நல்ல மதிப்பெண், இது இரண்டையும் நன்கு பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த மேன் பவர் என்று சொல்லக்கூடிய மனிதர்களுடைய சக்தியை நீ பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த பட்டிமன்றத்தில் இந்த குழந்தை நல்லா பேசிடுச்சுன்னா அவர் நம்ம கோஆர்டினேட்டர் பாராட்டுவார், டிஎம் சார் பாராட்டுவார், ஷியாம் பாராட்டுவாங்க, சக மாணவர்கள். இதை யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மா பெருமை கொள்வார்கள். அங்கே இருக்கிற நம்ம ஹெச்எம் இருக்கிறாங்க, மேத்ஸ் சாரு, ஃபிசிக்ஸு, இவங்கெல்லாம் பாராட்டுவார்கள். அப்படி அப்படியே இது வந்து பரவிக்கொண்டே இருக்கும் இல்லையா? இந்த குழந்தை நன்றாக பேசினார்கள் என்று சொன்னால் அப்படியே பரவிக்கொண்டே இருக்கும். அப்போது மனிதன் சந்திக்கின்ற போது நல்ல மனிதர்களை பெறுகிறீர்கள். அப்போ முதலாவதாக நான் என்ன சொன்னேன்? நான் இரண்டாவதாக என்ன சொன்னேன்? மூன்றாவதாக என்ன சொன்னேன்? இதை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால் mind power, marks power, man power, இது மூன்றையும் நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என்று சொன்னால் மணி பவர் என்று சொல்லக்கூடிய நான்காவதாக இருப்பதை நீங்கள் தானாக பெற்று விடுவீர்கள். நல்ல அறிவு, நல்ல மதிப்பெண்கள், நல்ல மக்களை பெற்றுவிட்ட பணம் என்பது உங்களை தானாக வந்து அடையும். இதுதான் இந்த M to the power of 4. எந்த இடத்தில் போனாலும் நான் சொல்வது உண்டு. நீங்கள் ஒரு மாதிரி தான் இருக்கும் கேட்பதற்கு, ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்று சொன்னால் அற்புதமாக இருக்கும். அந்த அளவிலே அன்பு குழந்தைகளே, இன்றைக்கு நல்ல தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பொம்பளை பிள்ளைங்க நெத்தியில் பொட்டு இல்லைனா கூட பரவாயில்ல, ஆனால் செல்லில் நெட்டு இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க இல்லையா? இன்றைக்கு செல்போன் வந்து நல்ல அறிவினை தருகிறது, அழிவை தருகிறது. அதை நன்றாக பயன்படுத்தினால் அது நல்லது, அது வேறு விதமாக பயன்படுத்தினால் அது தீயதில் கொண்டு செல்ல முடிகிறது. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஒரு பையன், 17-18 வயதான ஒரு பையன் 6 மணி நேரம் செல்லை பயன்படுத்துகிறான்.
6 மணி நேரம் செல்லை பயன்படுத்துகிறான். 81% மக்கள் செல்லை தொடர்ந்து பயன்படுத்துகிறார்கள். அது நகைச்சுவையாக இருந்தாலும் சரி, பாட்டாக இருந்தாலும் சரி, கதையாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து பயன்படுத்துகிறார்கள் என்று சர்வே சொல்லுகிறது. 19% தான் சரியான நிலைக்கு பயன்படுத்துகிறார்கள். இன்றைக்கு செல்போன் வந்து அந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. எதை தொட்டாலும் இன்றைக்கி செல்போன் வந்து சில சில ஆபாச படங்கள்லாம் இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் டிவி பார்த்துனே இருந்தேன். டிவி பார்த்துனே இருக்கும்போது திடீர்னு ஒரு விளம்பரம் வந்துச்சு. அந்த விளம்பரம் பார்த்தாக்கா கொஞ்சம் ஏதோ அந்த விளம்பரம் செய்கின்ற அந்த நபர், அந்த ஒரு பெண்மணிக்கு ஏதோ ஆடைகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருப்பதாக நினைக்கிறோம். நாங்கள் உட்காந்து இருக்கிறோம். இதை பக்கத்தில் உட்காந்துருக்க எங்கள் பேரன் பேத்தி எல்லாம் பார்க்குறாங்க. 4வது 5வது படிக்கிற பசங்க, 6வது படிக்கிற பசங்க, அதெல்லாம் இப்போ பார்க்கக்கூடாது இந்த குழந்தைங்க அப்படின்ட்டு அதை மனசை கொஞ்சம் திசை திருப்பணும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த டிவியில் விளம்பரம் போயினே இருக்குது. உடனே பக்கத்தில் ஒரு குழந்தை கூப்பிட்டு நான் என்ன பண்ணேன், ரவி குட்டி கொஞ்சம் கண்ணை மூடுறா அப்படின்னு சொன்னேன் நான். ஏன்னா அதை பார்க்கக்கூடாதுன்னு. அந்த ரவி குட்டி கொஞ்சம் கண்ணை மூடுறான்னு சொன்னேன். குடுகுடுன்னு ஓடியாந்து ஏன் கண்ணை மூடுறான் அவன், இல்லையா? ஏன்னா இப்பொழுது அந்த மாணவர்கள் அவ்வளவு அறிவுத்திறமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உடைய கருத்து இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னால், நாங்கள்லாம் இப்போ ஒரு புக்கை வாங்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். நாங்கள் வந்து சாரை போய் கேட்கணும். சில ஆத்தரோட புக்கெல்லாம் எங்களால் வாங்க முடியல. நாங்கள் எங்களுடைய வீட்டில் கஷ்டப்பட்டு ஏதோ 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு கொஞ்சம் அதை ஈஸி பண்ணி நெட்டு எடுத்துக்கணும்னா அதில் பிடிஎஃப்லாம் நிறைய டவுன்லோட் பண்ணி நாங்கள் படிக்கிறோம் சார், இல்லையா? நாம் வந்து அப்படியே வாய்ஸ் மூலியமாக ஒன்று படித்தோம்னா அந்த மொபைலில் இருக்குது எவ்வளோ ஒன்று சார். உட்காந்த இடத்துல உலகத்தை பார்க்குறாம சார். அறிஞருடைய பெயரை சொன்னால் அந்த அறிஞர் என்னென்ன சாதனை செய்தார், அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் வந்துட்டா சார். ஒரு கட்டுரை போட்டியோ அல்லது கவிதை போட்டியோ ஒரு வரைபடமோ எவ்வளோ போட்டிகள் இருக்குது. கலை திருவிழா பாருங்கள் சார், நாங்கள் யூனிஃபார்மோட ஆடுறோமா சார்? இதெல்லாம் வெளியில் கொண்டு போய் காமிக்கிறதுக்கு யார் சார், இல்லையா? அது நல்லதில் தானே போய் முடிக்கிறது. ஆனால் இப்படி நல்ல கருத்துக்கள் இருக்கிறது என்று சொல்வதற்காக 4 பேர் இருக்கிறார்கள். அன்பு குழந்தைகளே, இன்றைக்கு மாணவர்கள் மிக மிக வேகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருக்குது, கொஞ்சம் கவனிக்க வேண்டும். ஒரு பித்தளை பாத்திரம் இருக்குது. அந்த பித்தளை பாத்திரம் வந்து ஒரு மாதிரி கருகி போச்சு. அந்த கருகி போகாமல் இருக்கணும், நல்லா பளபளப்புன்னு வர வைக்கின்றதுக்காக நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம அந்த பித்தளை பாத்திரம் என்ன செய்கிறோம்? கேர்ள்ஸ் குறிப்பாக சொல்லலாம். அருமை அருமை, நல்லா கை தட்டலாம். அந்த குழந்தை சொல்கிறாங்க, புளி, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் எடுத்து, இல்லையா? இப்போ பீதாம்பரி பவுடர் வந்து அதை விட்டுருங்க. அந்த புளி அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னது பற்றியா, அதுதான் நம்மளுடைய பாரம்பரிய ஒரு குழம்புக்கு போடக்கூடிய, ரசத்திற்கு போடக்கூடிய ஒரு பொருள். புளிப்பு, புளி தான் போடணும் இல்லையா? அந்த புளியும் எலுமிச்சம்பழம் அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல்ல தூள் பண்ணி அதை எடுத்துக்குவாங்க. நல்லா தேய்ச்சோம்னா அது பளபளக்கிறது, அந்த பித்தளை பாத்திரம் பளபளக்கிறது. அப்போது என்ன பண்ணுறோம், அந்த விளக்காக இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கு எதுவாக இருந்தாலும் அதில் எண்ணெய் ஊற்றி தீபம்லாம் ஏற்றுறோம். நல்லா பளபளன்னு இருக்குது பார்க்க. மீண்டும் ஒரு 10 நாள் கழிச்சு என்ன ஆயிடுது, மீண்டும் கருகி போயிடுது. மீண்டும் ஒரு விசேஷ நாள், ஆடி முதல் வெள்ளிக்கு செஞ்சோம், மீண்டும் ரெண்டாவது வெள்ளி வந்தது, அன்னைக்கு அந்த மீண்டும் என்ன பண்ணுறோம், புளி எடுத்து அந்த பாத்திரத்துக்கு. மீண்டும் விசேஷ நாட்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அது கருகி போகிறதோ அப்பொழுதெல்லாம் என்ன பண்ணுறோம், நம்ம அந்த புளியை எடுத்து அதை நல்லா தேய்க்கிறோம். ஆனால் மாணவர்களாகிய நீங்கள் எப்பொழுதெல்லாம் அறிவு மங்கி போகிறீர்களோ, அந்த பித்தளை பாத்திரமானது எப்பொழுதெல்லாம் கருகி மங்கி போய்விடுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் புலியாக இருந்து கொண்டு அதை தேய்க்கின்ற போது நீங்கள் பளபளப்பாகிறீர்கள். அந்த பித்தளை பாத்திரம் எவ்வாறு பளபளப்பாக இருக்கிறதோ அது போன்றவே உங்களுடைய உள்ளங்களை பளபளக்காக்கிறோம். இதுதான் இல்லையா? இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு விளக்கு எரியணும்னா நமக்கு என்ன தேவை? ஒரு விளக்கு எரியணும்னா என்ன தேவை? எண்ணெய் வேணும், திரி வேணும், அப்புறம் வத்திப்பட்டி வேணும். வத்திப்பட்டியிலேருந்து என்ன வரும்? நெருப்பு வரும், தீ வரும் இல்லையா? அப்போ ஒரு தீபம் எரிய வேண்டும் என்று சொன்னால், ஒரு நல்ல விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, இல்லத்திலே ஒரு தீபம் எரிய வேண்டும் என்று சொன்னால் எண்ணெய் வேண்டும், திரி வேண்டும், தீ வேண்டும். இது மூன்றும் இருந்தால் நாம் தீபம் ஏற்றி விடலாம். அவ்வாறு தீபம் ஏற்றுகின்ற போது இறைவனுக்கு அது ஏர்வையாகிறது, நம்முடைய இல்லம் நன்கு பிரகாசமாகிறது. அப்போ ஒரு விளக்கு ஏற்றுவதற்கு எப்படி ஒரு எண்ணெய், திரி, தீபம், தீ தேவைப்படுகிறதோ, எண்ணெய், திரி, தீ தேவைப்படுகிறதோ, அது போன்றவே இந்த மாணவர்கள் அந்த நூலினுடைய நுனியானது எப்படி பல இழைகளாக பிரிந்து கிடக்கிறதோ அது போன்று உங்களுடைய மனசானது ஒரு நிலை இல்லாமல் அப்படியே ஒரு ஸ்கேட்டர்டு என்று சொல்லக்கூடிய சிதறி கிடக்கின்ற மனதாக இருக்கிறது. அது எந்த ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் எங்களுடைய மனம் கூட அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ மனிதனுடைய மனம் அப்படி பிரிந்து கிடக்கின்ற போது, சிதறி கிடக்கின்ற போது அதை ஒருமுகப்படுத்துவதாக போன்று எப்படி மூன்றையும் சேர்த்து ஒரு ஒளி தருகிறதோ, எண்ணெய், திரி, தீ, இது மூன்றும் சேர்ந்து ஒரு தீபத்தை தருகிறதோ, அது போலவே எண்ணெய், திரி, தீ. என்னை திருத்தி விட்டால், வேறொரு மனிதன் என்னை நன்கு திருத்தி விட்டால், நல்ல வழிப்படுத்தி விட்டால் நாங்கள் நன்றாக இருப்போம். அந்த எண்ணெய் திரி தீ நீங்க சொல்லி பாருங்க. நீங்க எண்ணெய் திரி தீ சொல்லி பாருங்க, ஒரு 4-5 முறை சொல்லி பாருங்க. சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க. எண்ணெய் திருத்தி. அப்போ உன்னை திருத்தினா யார் திருத்துவது? ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் உங்களை நன்கு திருத்தப்பட வேண்டும். அதற்காகத்தான் பள்ளிக்கு வருகிறீர்கள். அந்த நிலையிலே இன்றைக்கு நம்முடைய செல்போன்கள், அலைபேசி, அது பாரு, நான் அடிக்கடி செல்போன் சொல்கிறேன், ஆனால் அவர் அருமையாக அலைபேசி, அது அலைந்து கொண்டிருக்கிறது, அதனால தான் அது அலைபேசி. அதை வைத்து கொண்டிருப்பவன் அவனும் அலைந்து கொண்டிருக்கிறான்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் ஒரு லேண்ட்லைன் இருக்கும். அந்த லேண்ட்லைன் என்ன பண்ணும், அதனுடைய லேண்ட்லைனுக்கு எப்பவுமே 04183 04175 ஒரு கோட் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஃபோன் நம்பர் இருக்கும். இதை வெளியிலேருந்து போடுவாங்க. அதை ரிங் அடிக்கும். ரிங் அடித்தா திண்ணையில் தாத்தா உட்காந்து சாப்பிட்ருப்பாரு, உள்ள வாசிப்படியில் அம்மா உட்காந்துருப்பாங்க, அதுக்கப்புறம் பக்கத்தில் ரூமில் வந்து அப்பா உட்காந்துருப்பார். இந்த ஃபோனு ரிங் ஆகிறத பார்த்தா எல்லாம் எழுந்து ஓடுவாங்க. யார் எடுப்பாங்கன்னு தெரியாது இல்லையா, எல்லாம் எழுந்து ஓடுவாங்க. எழுந்து ஓடணுன்னே வெளிநாட்டிலேருந்து அண்ணன் பேசுகிறான் அப்படின்றதுக்காக அந்த ரிசீவர் எடுக்கும் போது நான் முதல்ல பேசுகிறேன், நான் முதல்ல பேசுகிறேன்லாம் ஓடுவாங்க. அப்போ அந்த அன்பு பாருங்கள், எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபோன் அனைவருமே வரவழைத்தது, ஒன்று சேர்த்தது. நான் பேசுகிறேன், நான் பேசுகிறேன்னு. ஆனால் இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஒரு ஒரு மொபைல் ஃபோன். பையனாண்ட ஒரு மொபைல் ஃபோன், அம்மா ஒரு மொபைல் ஃபோன், அப்பா ஒரு டச் ஃபோன், இப்போ தாத்தா கூட வச்சுட்ருக்காரு. அவர் மறந்துடுவார்னு கையில் அந்த கழுத்தில் ஒரு நாட்டு போட்டு ஒரு கயிறு போட்டு கீழே தொங்க விட்டுனுக்கிறாரு. ஏன்னா மறந்துடுவார், வச்சுட்டு போயிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருக்கும் வந்து கால் வருது. ஒரு நேரத்தில் யாரும் அவங்கவுங்களுக்கு வேண்டப்பட்டவங்க அவங்க கால் பண்ணுறாங்க. ஒரு 7 மணி ஆனால் எல்லாருக்கும் கால் வருது. இவர் ஃபோன் எடுத்தோன்னா அந்த பக்கம் ஓடுறாரு, அவர் ஃபோன் எடுத்தோன்னா அந்த பக்கம் எப்படி நல்லா இருக்கிற. ஏன்னா ஃபோன் வந்தவொடனே யாரும் உட்காந்த இடத்துலேயே பேசுறது கிடையாது. எல்லாரும் ஒரு ஒரு மூளைக்கு எடுத்துன்னு ஓடுறோம். ஆனால் எல்லாருக்குமே டவர் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாருக்குமே டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு நேரங்களில் அந்த லேண்ட்லைன் ஆனது நம்முடைய குடும்பங்களை ஒன்று சேர்த்தது. இப்பொழுது இருக்கிற செல்போனானது, அலைபேசியானது அவரவர்களை பிரிக்கின்றது. இப்படி அலைபேசி என்பது ஆப்பிள் போனை ஸ்டீவ் இல்லையா, ஸ்டீவ் ஜா என்பவர் தான் முதல் முதலில் கண்டுபிடித்தார். இந்த முகநூல்கள்லாம் இன்னைக்கு நல்ல வழிகளை காட்டுகிறதா இந்த மாணவர்களுக்கு? இந்த முகநூல் மூலமாக நல்ல பழக்க வழக்கங்கள் ஏற்படுகிறதா? நல்ல செய்திகளை நீங்கள் பார்க்கிறீர்களா இல்லையா? நாம் யாரெல்லாம் நம்ம பாசம் இருக்கிறது. ஒரு பஸ்ஸில் ஏறி உக்காந்த உடனே நாங்கள்லாம் பார்த்தோன்னா பஸ்ஸில் ஏறி உக்காந்த உடனே ஒரு மெட்ராஸுக்கு போகிறோன்னா 148 ஏறி மழையூரில் உக்காந்தோம்னா பக்கத்தில் உட்காந்தவரும் அப்படியே பேசுவோம். சார் என்ன சார், நீங்கள் என்ன ஊர் சார், எங்கே சார் போகிறீங்கன்னு. அவர் இறங்குவார், எதனா ஒரு சுண்டல் வாங்குவார், வாங்கிட்டு வந்து என்ன பண்ண சார் கொஞ்சம் சாப்பிடுங்க சார்னு சொல்லுவார் இல்லையா? ஒரு 20 கிலோமீட்டர் போகும்போதே நிறைய பேச ஆரம்பிச்சிருவோம். சார் உங்கள் பையன் என்ன சார் பண்ணுறான், உங்கள் பையன் என்ன சார் பண்ணுறான், சார் எங்கள் பையன் அங்கே படிக்கிறான் சார், நல்ல பையன் சார், ஒருத்தர் வாத்தியார் ஆகிறார், ஒருத்தர் போலீஸ் ஆகிறார், ஒரு டாக்டர் ஆகிறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? இறங்கும்போது அன்பு குழந்தைகளை இறங்கும்போது அவருடைய ஃபோன் நம்பரை வாங்கின்னு இறங்கும், அட்ரஸை வாங்கின்னு இறங்கும். அப்புறமா அந்த ஒரு கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பழக்கமான பிறகு அவர் லெட்டர் எழுதுவார். நான் வந்து அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி பேருந்தில் உங்களை சந்தித்தேன், நல்லா இருக்கிறீங்களா, பசங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா, நான் உன்னுடைய போன காரியத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு நல்ல முறையில் வந்தேன், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, எங்களுக்கு பதில் போடு அப்படின்னு லெட்டர் எழுதிய காலம்லாம் இருந்தது. அதை படிக்கும்போது ஒரு நண்பர் பேருந்தில் பழக்கமானவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, ஒரு முறைக்கு 2 முறை படிப்போம். அந்த காலங்கள்லாம் போயிடுச்சு. இன்றைக்கு கூட அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு மனிதர் நல்ல நண்பனாக மாறுகிறார். ஏறி உக்காந்தவொடனே 2 காதலே மாட்டுறான். ஏறி உக்காந்தவொடனே என்ன பண்ணுறான், 2 காதலே மாட்டுறான், ஓப்பன் பண்ணிடுறான். ஓப்பன் பண்ணினோடனே பேசிட்டே போகிறான், அதை டச் பண்ணினே இருக்கிறான் இல்லையா, டச் பண்ணினே இருக்கிறாங்க.
இந்த செல்போன் இன்றைக்கு எந்த நிலைக்கு நம்மை ஆளாக்கி இருக்கிறது என்று.